சிவாய நம ரெட்ரோ ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி KGF. 2025 Sani Peyarchi 12 ராசிக்கும் என்னென்ன பலனை இவர் கொடுக்க போறாரு, என்ன பலவீனத்தை கொடுக்க போறாரு, யார் யாருக்கெல்லாம் யோகங்கள் வரப்போகுது அப்படின்னு கேட்கக்கூடிய தன்மையை பார்க்கலாம். அதுக்கு முன்ன சனி பகவானுடைய குணாதிசைகள், சனி பகவானுடைய தன்மைகள் என்ன, அவருடைய காரக தன்மைகள் என்னன்னு கேட்டு பார்க்கலாம். சனி பகவான் ஒரு நீதிமான்ங்க. பொதுவா சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா நீதி நேர்மைக்கு தெளிவான ஒரு பதில் கொடுத்து தன்மை கொடுக்கக்கூடியவர். ஏன்னா இப்ப போறது வந்து பாத்தீங்கன்னா மீன ராசியில தான் Peyarchi வரப்போகுது. மீன ராசினா குரு பகவானுடைய ஆதிபத்தியம், நிலையான ஒரு நாட்டாம தீர்ப்பு சொல்லக்கூடிய தன்மை, தப்ப உடனே தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் உண்டு சனி பகவானுடைய அமைப்பு. இருந்திருந்தாலும் சனி பகவானுடைய காரகத்தன்மை, சனி பகவானுடைய குணாதிசைகள் வந்து இந்த வருஷம் வந்து ரொம்ப தெளிவா இருக்கும். தப்பு பண்ணா உடனே தண்டனை கொடுத்துருவாரு. கிரகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தான் தாக்கத்தை வந்து சிவபெருமானுடைய கண்ட்ரோல் கட்டுப்பாட்டுக்குள்ள தான் கொடுக்குது. இருந்தாலும் சனி பகவானுடைய தன்மை தெளிவா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு திருநங்கைகள்னு சொல்லியிருக்காங்கல்ல, அவங்களுடைய ஆசீர்வாதம் பெற்றீங்கன்னா நீங்க ஜாதகத்துல சனி பகவான் உங்களுக்கு பலன் கொடுப்பாரு. நோய் நொம்பலத்துல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிஸ்கெட்டு பால் வாங்கி கொடுக்கலாம். பணம் இல்லாத யாசகம் வாங்குறவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுக்கலாம், ட்ரெஸ்ஸு வாங்கி தரலாம். இப்படி அவன்கிட்ட சின்ன கர்மக்காரகன் பலனை பண்ணா யோகங்கள் வரக்கூடிய ஒரு தருணம் இந்த வருஷம் 2025 சனி பகவானுடைய தன்மை உண்டு. நேரங்காலம் எல்லாருக்குமே நல்லா வந்து அவங்கவுங்களுடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாக எம்பெருமான் சனி பகவானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். மேஷம் முதல் மீன ராசி வரையும் 12 ராசிக்கும் சனி பகவானுடைய நிழல்கள் எப்படி இருக்கும் இந்த வருஷம்? ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். Sukran உக்கும் சனிக்கும் ஆகும். போன வருஷம் எப்படி இருந்துச்சோ, போன Sani Peyarchi வரைக்கும் பாத்தீங்களா பல தடங்கள், பல நஷ்டம், கஷ்டம், நல்ல வேலை இல்லாம தொழில நஷ்டமாகி நிறைய கடன் வாங்கி கடன் அடைச்சுக்கிட்டு ஒரு டிப்ரெஷன், தேவையில்லாத பிரச்சனையில இருந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த 2025 Sani Peyarchi லாப சனியில வரப்போறாரு. படிச்சவனுக்கு உண்டான ஒரு வேலை, வேலை வெட்டி இல்லாம வீட்டிலேயே கிடந்தவருக்கு ஒரு 20,000 30,000 ஒரு சம்பளத்துல ஒரு வேலை. ஒரு பொட்டி கடை வச்சிருந்தா கூட அந்த பொட்டி கடையில வியாபாரம் இல்லாதவருக்கு இனிமே வியாபாரங்கள் நடக்கக்கூடிய ஒரு தன்மை நிறைய இருக்கும். நிறைய இந்த ரிஷபராசியில பாத்தீங்கன்னா இந்த கலைத்துறையில பிரகாசிக்கக்கூடிய நிறைய பேர் இருப்பீங்க. நிறைய ரோல் கிடைக்கலையே, வேலை கிடைக்கலையேன்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த Sani Peyarchi உங்களுக்கு வேலை கிடைக்கும். யோகங்கள் தரக்கூடிய தருணங்கள் உண்டு. நிறைய இந்த ஸ்டோர்ஸில் வேலை பார்க்குறவங்க, இன்னும் சொல்லப்போனால் கடைங்களில் டை கட்டிக்கிட்டு பேக் எடுத்துக்கிட்டு நிறைய பேங்க் சம்மந்தப்பட்ட ஒரு வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் யோகத்தில் தெளிவுபடுத்தக்கூடிய அமைப்பு இருக்குது. பெரிய பெரிய ஸ்டோர்ஸில் வந்து மெயினாக ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் பலனை தான் கொடுக்க போகுது.
குரு பகவான் வந்து உங்க ராசியில கொஞ்சம் பிரவேசமா இருக்கக்கூடிய ஒரு நேரங்காலத்துல உங்க வீட்டுல ஒரு திருமண ஏற்பாடுகள் உங்களை வச்சு அந்த குடும்பத்துல அந்த குரு கடைக்கண் பார்வைனால உங்களை வச்சு அந்த குடும்பம் ஹோப் ஆகக்கூடிய தன்மை உண்டு. இல்லைன்னா ரிஷபராசி அன்பர்கள் எல்லாருக்கும் திருமணம் காலதாமதமா திருமணம் நடந்துச்சுன்னா, இல்ல ஒரு 25 23 வயசுல கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கும். காற்றுள்ள போதே தூத்திக்கல் சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் உங்க ஜாதகத்துல பலமா இருக்கிறனால நிறைய ஃபைனான்ஸ் பண்ணுவீங்க, நகை நிறைய சேரும், நிலம் சொத்து பத்துக்கள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. எல்லாமே நல்ல நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு தான் ஒரு 70-80% வந்து இந்த வருஷம் யோகம். ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வேற குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்கிறனால சனியும் குருவும் நட்பு கிரகம். சனி பகவான் குரு பகவான் வீட்டில தான் பிரவேசம் வரப்போறது. அதனால படிக்கிறவங்களுக்கு நல்ல வேலை, படிச்சு முடிச்சவங்களுக்கு நல்ல ஒரு சம்பந்தப்பட்ட பிரைவேட் லிமிடெட் கம்பெனில நல்ல ஒரு வேலை, வெளிநாடு வெளி தேசத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு தான் யோகம். பொதுவா இந்த ரிஷபராசியில நாக தோஷமே இருக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட வயசு, ஒரு 25 வயசுல அது ஒன்றும் பண்ணாது. ஏன்னா குரு பார்த்தா கோடி நன்மை உண்டுன்னு கேட்கறதுனால அந்த தோஷம் கூட விட்டு விலகிடும். குரு பகவானுடைய கடாட்சியம் தெளிவா இருக்கு. ஒரு 25-30 வயசுக்கு மேல உங்களுக்கு குரு தசை வேற வரக்கூடிய நேரம் இருக்கு. இதுதான் தருணம். நீங்க பணிபுரிகிற ஆபீஸோடைய அட்மாஸ்பியர் பெரிய லெவலுக்கு வரக்கூடிய தன்மையும் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறையவே இருக்கு. தாய் தகப்பனை நினைங்க, முன்னோரை நினைங்க. இத்தனை வருஷமா கர்ம சனியில இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு தேவையில்லாத முன்னோருடைய சாபங்களும் வாங்கியிருந்திருப்பீங்க. ஏன் இந்த 2.5 வருஷத்துக்கு முன்ன இந்த ஜாதகர் ரிஷபராசியோடைய அப்பாவுடைய அப்பா கூட இறந்திருப்பாரு. இல்ல அவருக்கும் உங்களுக்கும் ஆவாத நேரம் வரும். இல்ல முன்னோர் சொத்துக்கள் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு போகக்கூடிய தருணமும் உண்டு. இனிமே சொத்துக்காரர் தான் நீங்க. ரிஷபராசிக்கு நேரங்காலங்கள் கூடி நல்ல நிலைமை வந்துகிட்டு இருக்கும் போதே மனைவி மக்களோட சொந்த பந்தத்தோட தன்னுடைய குலதெய்வ வழிபாடை ஒரே ஒரு முறை பண்ணிட்டு வந்தீங்கன்னால் இந்த 2025 பொன்னான நாளா அமையும். பொதுவாக ரிஷபராசிக்காரங்க யாருக்கூடையும் லூஸ் டாக் விட மாட்டீங்க, மௌனம் சாதிப்பீங்க. நிறைய இந்த சித்தர் ஜாதகம், இந்த தவயோகி ஜாதகம்லாம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க தான் இருப்பாங்க. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே எல்லாத்தையுமே இழந்திருப்பீங்க. ஒரு கல்யாணம் ஆகிட்டு கூட அதில் ஒரு பிரச்சனைகள், இப்படியாப்பட்ட ப்ராப்ளத்தெல்லாம் சந்திச்சவங்க, தியானங்கள் பண்ணக்கூடியவங்க, தவம் பண்ணக்கூடியவங்க, தனிமையிலேயே ஒரே வீட்டில் இருந்து அப்படியே பித்து பிடிச்சி அலையக்கூடிய ஒரு நேரங்காலங்கள்லாம் உங்களுக்கு நிறையா இருந்திருக்கும். இருந்திருந்தாலும் சனி பகவானுடைய பயிற்சி நல்ல ஒரு இடத்துல 11வது வீட்டில் இருக்கக்கூடிய தன்மையும், குரு பகவான் உங்க ராசியிலிருந்து 2ஆம் இடத்துல பிரவேசமாகக்கூடிய தன்மையும், இனி வரும் காலம் ஒரு பிரவேசம் சொல்லலாம், ஒரு புத்துணர்ச்சின்னு சொல்லலாம், முகம் மலர்ச்சின்னு சொல்லலாம். ஷேர்டா இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பிரகாசமான ஒரு ஒளி கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு இருக்கு. வழி கிடைக்கும். முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, உற்றார் சுற்றார்களுடைய அரவணைப்பு, தாய் தகப்பனுடைய அன்பு பண்பு, அண்ணன் தம்பி அங்காளி பங்காளியுடைய அரவணைப்போட வாழ்ந்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு தான் இந்த முறை யோகமும் கூட குறையில்லாம வாழக்கூடிய தருணங்கள் உண்டு. மாற்றம் ஏற்படக்கூடிய ராசி எதுன்னு கேட்டா ரிஷபராசி தான். குரு பகவான் பலம் இருக்கு, சனி பகவான் பலம் இருக்கு. ஒரு கிரகம் ஒரு கிரகத்துல உங்களுக்கு தொந்தரவு தொல்லை கொடுத்தாலும் ஒரு கிரகம் உங்களுக்கு பலனை கொடுக்கும். சனி பகவான் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அசுப கிரகம் தான். இருந்திருந்தாலும் அசுப கிரகம் சேர்ந்திருக்கக்கூடிய இடம் வந்து குரு பகவான் நல்லவன் வீட்டுல தான் சேர்ந்திருக்காரு. அதனால நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டு. தேவையில்லாம இந்த கோர்ட்டு கேஸு வம்பு தும்பு வழக்குல சந்திச்சவங்களுக்கு எல்லாமே விடுபடக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. நீங்க தான் ஜெயிக்க போறீங்க. சொத்து பத்தெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. முன்னோர் வழிபாடை யார் ஒருத்தர் பண்றாங்களோ அவங்க இந்த வருஷம் தெளிவான அமைப்புல வரக்கூடிய தருணங்கள் உண்டு. ஆக மொத்தம் 2025 சனி பகவானுடைய பெயர்ச்சி வந்து ரிஷப ராசிக்கு யோகத்தை தான் கொடுக்க போகுது. மாற்றங்கள் தான் வரப்போகுது. உச்ச நிலைமைக்கு வரக்கூடிய நேரம் உண்டு. இத்தனை நாள் பட்ட துன்பங்கள்லாம் போச்சு. இனிமே பொன்னான நாள் தான். எங்க போனாலும் எது பண்ணாலும் உங்களுக்கு ஏறுமுகம் தான். சிங்க முகம்னு சொல்றாங்கல்ல, யோகம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி யோகத்தன்மை தான். கையில மேல காசு பணம் புரளக்கூடிய தன்மை, நல்ல முகம் மலர்ச்சியோட பேச்சு திறமையோட தன்னுடைய ஞானத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை, தன்னுடைய அமைப்புகளை பக்குவப்படுத்தி அதனால வேல்யூ வரக்கூடிய நேரங்காலங்கள் எல்லாமே ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் 2025 சனி பகவானுடைய பெயர்ச்சி மாற்றத்தையே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. முடிஞ்ச அளவுக்கு ரிஷபராசிக்காரங்க வந்து ஒரு சின்ன சூட்சமம்னு சொல்றாங்க. ஏதாவது கோயில் வாசல்ல யாசகம் வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு செருப்பு தானம் கொடுங்க, தண்ணி பாட்டில் கொடுங்க, ட்ரெஸ்ஸு கொடுங்க. இப்படி ஏதாவது ஒன்று சாப்பிட்ற மாதிரி ஒரு பொருள் தானம் கொடுத்து வந்தால் அவங்க கர்மக்காரகன் கர்ம பலன்ல இருந்தவங்களாம் விட்டு விலகிட்டு லாபத்தில் வந்து ஜாதகத்தில் வந்து உழக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. ஏதாவது அரச மரம் இருக்கா, அந்த அரச மரத்துக்கு ஒரு பாட்டில் தண்ணி ஊற்றுங்க. எள்ளும் சாப்பாடும் கலந்து வைங்க. இப்படி சாப்பாட்டில் எள்ளு நிறைய செலவு படுத்த படுத்த எள்ளு எண்ணெயில முகம் பாருங்க, எள்ளு எண்ணெயை தானம் கொடுங்க. நல்லெண்ணெயை பார்த்து முகம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா இந்த 2025 யோகமான நேரம் ரிஷபராசிக்காரங்களுக்கு தான் உண்டு. நேரங்காலம் கூடி வரும். அதை நம்ம தான் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். காட்டுக்குள்ளே தேடி வனவாசம் போகக்கூடிய தன்மைகள்லாம் உங்கள் ஜாதகத்தில் உண்டு. ஏன்னா குருதசை 16 வருஷம் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ரிஷபராசியில் உள்ள பெண்களுக்கு தான் இந்த முறை ஹைக்கு ஸ்ட்ராங்கு.
ரியல் எஸ்டேட் பண்ணணும்னு ஆசைப்படக்கூடியவங்க, ஸ்டோர்ஸ் வைக்கிறவங்க, துணிக்கடை வச்சிருக்கிறவங்க, ஜுவல்லரி ஷாப் வச்சிருக்கிறவங்க, ப்ரொவிஷன் ஸ்டோர்ஸ் வச்சிருக்கவங்க எல்லாருக்குமே யோகம்தான். தெய்வத்தோடைய அனுகிரகமும் தேஜஸோடைய அனுகிரகமும் உச்ச நிலைக்கு போகக்கூடிய ரிஷபராசிக்கு தான் இந்த வருஷம் டாப் ஜாதகமே சொல்லலாம். மாற்றங்கள் ஏற்படட்டும், குறையில்லாம வரணும். ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கட்டும். சிவாய நம.